போட்டு எழும்பியாச்சு. நைட்டு வண்டி ஓட்டிட்டு ஒன்றும், நைட்டு வண்டி ஒன்றும் சவாரி ஒன்றும் சரியில்லை. அதனால் வீட்டில் இருந்து நைட்டு சீக்கிரம் வந்தாச்சு. காலையில் சீக்கிரம் வந்துட்டு குளித்து சாப்பிட்டு தூங்கிட்டேன். தூக்கம் போட்டு எழும்பியாச்சு. சரி, இப்போ சரி நம்ம ஒரு நேரம் பேசலாம் அப்படின்னு சொல்லி. 11:30 டைம். ஆமாம், 11:30. நான் கொஞ்சம் நேரத்தில் எழும்பி மத்தியான சாப்பாடு சாப்பிடுறேன். நீங்கள் எல்லோரும் காலையில் சாப்பிட்டீங்களா? நான் என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கிறீங்க, சுகமாக இருக்கிறீங்களா? வாங்க கதைக்கலாம். சரி, நம்ம வந்து ரொம்ப டயர்டு. நேற்று கண்ணு முச்சதான் மிச்சம். வண்டி ஒன்றும் பெருசாக நைட்டு ஒன்றும் அவ்வளோ ஓட்டம் இல்லை. நைட்டு சவாரியே இல்லை. ம் சவாரியே இல்லை நைட்டு. ஓகேவா? வண்டுகளே விண்டுகளே வாருங்க வாங்க. நம்ம இவ்வளோ நாளும் போட்ட லைவ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷார்ட் லைவ். தம்பி அது என் பையன் வந்து நைட்டு தான் சொன்னான், அது ஷார்ட்டில் வருவாப்பா அந்த லைவ், இந்த மாதிரி சரிச்ச மாதிரி வீடியோ லைவ் போடுங்கப்பா அப்படின்னா. சரி, அதனால தான் சரி நம்ம வீடியோ லைவ் போட்டுருக்குது. இதை வந்து பார்க்க வைங்கப்பா, வீடியோ லைவாக பார்க்க வைங்க அப்படின்னு சொல்லி, இதுதான் நல்லது அப்படின்னா. சரி, அதனால தான் சரி நம்ம வீடியோ லைவ் போட்டுக்கலாம். லைவ்ல இருந்தால் வாங்க.
குட்டி தூக்கம் போட்டு எழும்பியாச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இனி தூக்கம் வராது. அது போய் சாப்பிட்டு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் எழும்பி சாப்பிட்டு சாப்பிட்டு மறுபடியும் வந்து தூங்கிட்டு மத்தியானமே வண்டி எடுத்துகிட்டு போகலான் இருக்கேன். ஒரு 2-3 மணிக்காகவே மத்தியானமே வண்டி எடுத்துகிட்டு போயிடலான்னு இருக்கேன். ஏன்னா நைட்டில் ரொம்ப சீக்கிரம் இல்லை, ரொம்ப லேட் ஆகுது. லேட்டாக போயிட்டு ஒன்றும் சவாரி கிடைக்க மாட்டேங்குது. சரி, அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக வண்டி எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சரி சீக்கிரம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிறேன். அதனால் சரி நம்ம ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அதை வந்து நைட்டு சீக்கிரம். ஏன்னா ஒன்றும் பெருசாக அவ்வளோ தூரம் ஒன்றும் இப்போ வந்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னா வண்டி எல்லாமே இப்போ நிறைய அதிகமாகிடுச்சு. அதனால் ரொம்ப ஏகப்பட்ட வண்டி ரிஸ்க் எடுக்க வேண்டியது இருக்குது. நைட்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி கம்மியாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டி அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் ஓட்டுற மாதிரி இருக்குது. சரி, ஓகே, நம்ம வந்து சரி ஒரு சின்னதாக ஒரு லைவ் போ.